பொறுப்புகளை சுமந்து கொண்டு அந்த பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றக்கூடிய பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சுப செய்தியை பாருங்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னல் முக்ஸிதீன இன்தல்லாஹி அலா மனாபிர மின் நூர் அன் யமீனிர் ரஹ்மான் அஸ்ஸ வஜல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளில் நேர்மையாக நடந்து கொண்டவர்கள், தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளில் நேர்மையாக, நீதமாக, சரியாக நடந்து கொண்டவர்கள் நாளை மறுமையில் மாண்புமிக்க அளவற்ற அருளாளன் அல்லாஹ்வுடைய வலப்பக்கத்தில் ஒரு ஒளிகளான மேடைகளில் இருப்பார்களா. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்கிறான் பாருங்க. நீங்க நினைக்கலாம் என்ன பெரிய தலைவர் அப்படின்னு. அவர் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றி விட்டால் நாளை மறுமையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து என்ன தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹ் தன்னுடைய வலது பக்கத்தில் ஒரு ஒளியிலான மேடையை அமைத்து அங்கே அல்லாஹ் அங்கே அமர வைத்து அவரை அழகு பார்ப்பான். எவ்வளவு பெரிய கண்ணியம்! மறுமையில் இந்த கண்ணியம் கிடைக்க வேண்டுமா இல்லையா? மறுமையில் இந்த கண்ணியம் கிடைக்க வேண்டுமா இல்லையா? அப்படியான ஒரு கண்ணியத்திற்குரியவர்கள் பொறுப்புதாரிகள், பொறுப்புகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள். அந்த பொறுப்புகளை அவர்கள் சரியாக நிறைவேற்றணும்.